சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்தோம். இப்போது நம்ம சிறப்பு மிக்க வியாழன் வெள்ளி நாட்களை அடைந்திருக்கோம். இந்த இரண்டு நாட்களும் இந்த ஒரு திக்ரை ஓதிக்கொள்ளுங்க. சுபஹானல்லாஹ் திக்ருன்னு சொல்றதோட இதை ஓதாத நபிமார்களே இல்லைன்னு சொல்லலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பிச்சு கடைசி நபி வரை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையும் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட முதல் திக்ரு இதுதான். இது இல்லாம இஸ்லாமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து மற்ற திக்ருகளுக்கெல்லாம் அல்லாஹ்வை புகழக்கூடிய, இன்னும் வந்து அல்லாஹுடைய தன்மையை சொல்லக்கூடிய சிறப்புகள் இருந்தால் இது மட்டும்தான் அல்லாஹுவை வணங்கக்கூடிய திக்ராக இருக்கு. அப்போ புகழக்கூடியதுக்கும் தன்மையை சொல்லக்கூடியதற்கும் இருக்கக்கூடியதற்கும் அதே மாதிரி வணங்கக்கூடியதற்குமான ஒரு வித்தியாசங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கொள்கையோடு சேர்ந்ததாக இருக்கு. அப்போ இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கையவே கொண்டுள்ள இந்த ஒரு திக்கரை ஓதாத நபிமார்கள் இல்லைங்கும் போது, ஓதாத மக்கள் இல்லைங்கும் போது, நாம் இந்த நாட்களில் அதை ஓதுனா இதை விட மிகைத்த ஒரு நன்மையை நம்ம செய்ய முடியாதுன்னு சொல்லலாம். இதை ஓதினாவே போதும், அல்லாஹ் வந்து மயங்கி நமக்கு உதவுவான்னு சொல்லலாம். ஏன்னா அவன் வந்து நம்மளை மறுக்கவே மாட்டான் அப்படின்றா ஒரு வார்த்தையை சொன்னால் மறுக்க மாட்டான்னா அது இந்த வார்த்தை தான். அந்த திக்ரு தான் வந்து பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நாம் வந்து முஹம்மது ரசூலுல்லான்னு சேர்த்து ஓதுவோம். அதே மற்ற நபிமார்கள் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அதிகமாக அவங்க வந்து அவங்களுடைய நபிமார்களுக்காக ஓதியிருப்பாங்க. ஆனால் முதல் வார்த்தை என்னது? லா இலாஹா இல்லல்லா. அந்த லா இலாஹா இல்லல்லா தான் வந்து பார்த்திங்கன்னா எதை சொன்னாலும் சரி, ஒரு மனிதன் இதை சொல்லிவிட்டால் அந்த அடியான் என்னுடைய அடியான், அவன் என்னை வணங்குறான், அவன் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மாறு செய்ய மாட்டான், இனி அவனுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் தான் செய்வேன், அது என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்புன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். மற்ற எல்லா விஷயத்தை விடவும் நான் உன்னை தான் வணங்குறேன், நீ மட்டும்தான் வணக்கத்துக்குரியவன் சொல்கிறது தான் தலை சிறந்த வார்த்தையாக இருக்கும். அதனால தான் அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையை எல்லா நபிமார்களுக்கும் தேர்ந்தெடுத்து கொடுத்தான். பார்க்கும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லா நபிமார்களும் அவர்களை பின்பற்றிய சமுதாயமும் இதை ஓதாமல் கடந்ததே இல்லை. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா நாள் இருக்கு பாருங்க, அரஃபா நாள், அந்த அரஃபா நாளில் கூட நமக்கு ஓத சொல்லி ஒரு துவா கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த துவால முதல் வார்த்தையே இந்த களிமா தான் இருக்கும். ஏன் இந்த களிமா இருக்குன்னு பார்க்கும்போது இதை தான் வந்து எல்லா நபிமார்களும் ஓதுனாங்க, இதை விட சிறந்ததை இந்த நாளில் ஓத முடியாதுன்னு இருக்காங்க. அரஃபா நாள் அப்படிங்கிறது ஒரு நாள் நம்ம நோன்பு வச்சா இரண்டு வருட பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு நமக்கு அறிவிப்பில் வந்திருக்கு, சஹீஹான அறிவிப்பில் வந்திருக்கு. அப்போ ஒரு நாள் நோன்புக்கு ரெண்டு வருஷ பாவம் மன்னிக்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளில் ஓத வேண்டிய திக்ரு இதுதான் அப்படின்னா யோசிச்சுக்கணும். ஒரு நாள் அது சிறப்பான நாள், அதுக்கு வந்து இருக்கக்கூடிய மகத்துவமெல்லாம் சொல்லிட்டு இந்த திக்ரு அந்த நாளில் ஓதுங்கன்னு சொன்னால் இந்த திக்ருக்கு எவ்வளோ ஒரு மகத்துவம் இருந்தால் அப்படி ஒரு இரண்டு வருட பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டிய ஒரு நாளில் அல்லாஹ் ஓத சொல்லியிருப்பான். அப்போ இந்த திக்ரை ஓதினால் எவ்வளோ பெரிய நம்மளுடைய நிலைமையும் கூட அல்லாஹ் நமக்கு மாற்றி கொடுப்பான். எவ்வளோ பாவம் செஞ்சிருந்தாலும் கூட அதை அல்லாஹ் மன்னித்து கொடுப்பான். இது என்ன மாதம்? ரமலானுடைய மாதம். ரமலானுடைய மாதத்தில் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் ஓதிட்டீங்கன்னா போதும், சொர்க்கம் உங்களுக்கு உறுதியாகுது. அல்லாஹ் சொல்கிறான், எனக்கு இணை வைக்காத பட்சத்தில் உங்களுக்கு நான் சொர்க்கத்தை கொடுப்பேன்.
அதாவது இணை வைக்கிறத தவிர நீங்கள் எந்த தப்பு செஞ்சாலும் கூட அல்லாஹ் உங்களை என்ன பண்ணுவான், மன்னிக்கலாம். ஆனால் இணை மட்டும் வச்சுட்டா நம்ம அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஆனால் யார் லா இலாஹா இல்லல்லாஹுன்னு சொல்லிட்டு ஓதுறாங்களோ அவங்க இணை வைத்தவர்களாக எப்போதுமே கணக்கிடப்பட மாட்டாங்க. அதனால தான் வாழும் போது லா இலாஹா இல்லல்லாஹ் ஓதணும், மவுத்தாகும் போது லா இலாஹா இல்லல்லாஹ் ஓதியே மரணிக்கணும்னு சொல்லிட்டு துவா கேட்பாங்க பெரியவர்கள்லாம். நாம் அந்த துவாவை நம்ம எப்போதுமே கேட்டுக்கொள்ளணும். அல்லாஹுடைய கலிமாவை ஓதுவது இந்த உலகத்துக்கு மட்டும் இல்லை, மறுமைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் போதுமானது. அதனால இதை ஓதுங்க, நூற்றி ஒரு முறை ஓதுங்க. வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுமே ஓதுங்க. ஏதாவது ஒரு நேரத்தில் ஓதுங்க. நிறைய பேர் தொழுகை இல்லை, இந்த மாதிரி நாட்களில் நாங்கள் என்ன அமல் செய்யறதுன்னு தான் வியாழன் வெள்ளிக்கிழமை நாட்களில் கேட்பீங்க. ஏன்னா தொழுகை இருக்கிறவங்க நம்ம சூறா சொன்னாலும் ஓதிப்பீங்க, தொழுகை சொன்னாலும் தொழுதுப்பீங்க. தொழுகை இல்லாதவங்க தான் கேட்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதை ஓதுறதுக்கு தொழுகையோ ஒழுவோ தேவையில்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்களை லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாவை அதிக அதிகமாக ஓதுங்க. குறைந்தது எல்லாரும் நூற்றி ஒரு முறையாவது ஓதுங்க. ஏன்னா இந்த கலிமா வந்து தினமும் ஒரு நூறு முறை ஓதுறது அப்படிங்கிறது ஏழு வானம் ஏழு பூமியை விட மிகைக்கக்கூடிய அளவுக்கு நன்மையை நமக்கு ஒரு தடவை சொன்னாவே கிடைக்குதுன்னா, நூறு தடவை சொன்னால் அதை வந்து நம்ம நூறு மடங்காக நினச்சி கூட பார்க்க முடியாது. அவ்வளோ நன்மை கிடைக்கும். இந்த அளவுக்கு நன்மை இன்னைக்கு வேற யாருமே செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மையானதான் இந்த திக்ரு. அதனால் இந்த திக்ரை ஓதிவிட்டு உங்களுடைய தேவையை கேட்டுக்கொண்டாலே போதும். ரொம்ப சிரமமான கஷ்டமான உங்களுக்கு புரியாத உங்களுக்கு தெரியாத எந்த அமலையை கூட நீங்கள் செய்ய தேவையில்லை. ஏன்னா நம்ம சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாஜிஃபாக்கள் போடுறோம். அது எல்லாருக்கும் ஓத தெரியுமான்னு கேட்டால் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஒரு திக்ரை யார் வேணால் ஓதலாம். இதை தான் இந்த இரண்டு நாட்களும் நீங்கள் ஓதிக்கொள்ளணும். நூற்றி ஒரு முறை எப்போ வேணால் ஓதிக்கலாம். எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ ஓதிக்கோங்க. இன்னும் அதிக அதிகமாக ஓதிக்கொண்டே இருங்க. அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.